ஹாய் யூடியூப் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் ஆரம்பித்து ஒன் இயர் ஆக போகுது. ஒரு வருஷம் முடிஞ்சு இப்போ ரெண்டாவது வருஷம் இன்னைக்கு வந்து தொடங்குது. ஸ்டார்டிங்கில் நம்ம சின்ன சின்னதாக வீடியோஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ ஒரு சிக்ஸ் மந்த்தாக வந்து கண்டினியூவாக வீடியோ பண்ணிகிட்ருக்கோம். முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் நமக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து பர்த்டே நம்ம சேனலுக்கு வந்து கேஎஸ் தென்றல் YouTube channel, K S Thendral eight six nine five YouTube சேனலுக்கு இன்னைக்கு வந்து பிறந்த நாள், ஃபஸ்ட்டு பிறந்த நாள் வருது. எல்லாரும் வந்து நம்ம சேனல் வளரணும்னு மென்மேலும் வளர வேண்டும் என்று எல்லாருமே வாழ்த்தணும். இன்னைக்கு வந்து நான் நம்மளோட சிம்பிளாக வீட்டில் வந்து கேக் வெட்ட போகிறோம். வாங்க பார்க்கலாம். வாங்க கேக்கு சாப்பிட்லாம். உங்களுக்கு தான், சாப்பிடுங்க. கேரட் அல்வா வாங்கியிருக்கோம், சாப்பிடுங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னுடைய சேனல் மென்மேலும் வளரணும்னு எல்லாரும் வாழ்த்து சொல்லுங்க.